அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாருக்குமே வாழ்க்கையில் நல்ல பெரிய ஆளாகணும், நம்முடைய குறிக்கோள்கள் எல்லாம் அடையணும், நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கணும். குறிப்பாக பொருளாதாரத்தில், அதாவது பணம் விஷயத்தில் வந்து நம்ம அடுத்தவங்க கிட்ட போய் கையேந்தி நிற்கக்கூடாது, நல்லபடியாக குடும்பத்தை கொண்டு வரணுங்கிறது தான் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு நியாயமான ஆசை. அப்படி நிறைய பேர் வந்து நல்லபடியாக கஷ்டப்பட்டும் அந்த பொருளாதாரத்தில் எப்பயுமே பின்தங்கியே இருப்பாங்க. அதாவது பணம் வந்து நம்ம சம்பாதிச்சு அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் கூட அந்த பணமானது கையில் சேராமல், இல்லை பணம் வீட்டுக்கே வராமல், அப்படி பணத்தினால நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி பொருளாதார கஷ்டம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் முன்னுக்கு வர முடியல அப்படிங்கிறவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை தான் விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாட்டு முறை. இந்த நேரத்தில் நம்ம பெருமாளை போய் வழிபாடு பண்ணாலே போதும், நம்முடைய குடும்பத்திலையும் சரி நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் செல்வம் வளமானது நிச்சயமாக கிடைக்கும். நம்முடைய அந்த பண வரவானது குடும்பத்தில் அதீதமாக பெருகுங்கிற ஒரு நம்பிக்கை. வருடத்தில் மொத்தம் நான்கே நான்கு நாட்கள் மட்டும்தான் இருக்கக்கூடிய அற்புதமான புண்ணியகால வழிபாடு நமக்கு இந்த முறை எப்போ வந்திருக்கு, எந்த நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற அற்புதமான விளக்கம் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஒரு வருடத்தில் நான்கு நாட்கள் மட்டுமே வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளையும் தாயாரையும் போய் நம்ம வணங்கி நம்முடைய வேண்டுதல்கள் போய் வச்சாலே போதும், நிச்சயம் நடக்குங்கிற ஒரு ஐதீகம். தமிழ் மாத கணக்குப்படி வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி மாதத்துடைய முதல் தேதி தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். சிவனுக்குரிய தமிழ் மாதங்கள் ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி. இது வந்து ஷடசீதி புண்ணிய காலமாக நமக்கு அழைக்கப்படுது. அதே மாதிரி மும்மூர்த்தியில் வந்து பிரம்மாவுக்கு உரியது விஷு புண்ணிய காலம். சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை மாதம் இதெல்லாம் வந்து பிரம்மாவுக்கு உரியது. அப்படி நமக்கு வந்து விஷ்ணுவை வந்து வழிபாடு பண்ணுவதற்கான உகந்த நாட்களாக வைகாசி முதல் நாள், ஆவணி முதல் நாள், கார்த்திகை முதல் நாள், மாசி மாதத்துடைய முதல் நாள், இது வந்து புண்ணிய கால நேரமாக நமக்கு வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. எப்படி வந்து மகாவிஷ்ணுக்கு ஏகாதசி திதி தான் ரொம்ப உகந்த திதி அப்படின்னு சொல்கிறோமோ, அந்த திதியினை காட்டிலுமே ரொம்ப மிகச்சிறப்பான ஒரு நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஏன்னா ஏகாதசி நாட்களை செய்யப்படுகின்ற பூஜைகளாக இருக்கட்டும், விரதங்களாக இருக்கட்டும், அது ரொம்ப அதீத ஒரு பலன்கள் கொடுக்கும், பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா.
அதை காட்டிலுமே பல மடங்கு புண்ணிய பலன்கள் இந்த விஷ்ணுபதி காலத்துக்கு நிச்சயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த நாளில் இந்த நேரத்தில் போய் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வந்து மகாவிஷ்ணுவையும் போய் நம்ம வழிபட்டு வந்தால் நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாம் கிடைக்கும், செல்வ செழிப்பு எல்லாம் இருக்கும், பணமானது நமக்கு அதீதமாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம். ஒருத்தருக்கு ஜாதகத்திலே வந்து, அதாவது ஒருத்தங்க பிறந்தோன்னே ஒரு ஜாதகம் எழுதுவாங்க, நமக்கு இப்படி தான் நடக்கும், இப்படி தான் இந்த வயசில் நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி விதியே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணி ஆகணும், உன் தலையெழுத்து இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அந்த தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடிய சக்தி இந்த விஷ்ணு கால புண்ணிய காலத்துக்கோட நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு இருக்குது. அதனால் நம்ம இப்படி தான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுமா அப்படின்னு யாருமே மனசு தளராமல் நம்ம சொல்லுகின்ற நேரத்தில் போயிட்டு நீங்கள் பெருமாள் கோவிலை போய் பெருமாளையும் தாவையா தாயாரையும் போய் நீங்கள் சேவிச்சுட்டு வந்தாலே போதும், நிச்சயமாக வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இருக்கும். இந்த நாளில் நம்ம என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நமக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கார்த்திகை மாதத்துடைய முதல் நாள் திங்கட்கிழமை வருது. நமக்கு சரியான நேரம் எப்போன்னு கேட்டிங்கன்னா, அந்த பதினேழாம் தேதி அதிகாலையில் இருக்கக்கூடிய ஒன்றரை மணியிலிருந்து நமக்கு காலையில் வரக்கூடிய பத்தரை மணி வரைக்கும் உள்ள நேரம் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம். அதனால் இப்போ பெரிய பெரிய கோவில்கள் ஸ்ரீரங்கமாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது விசேஷமான கோவில்கள் பெருமாள் கோவில்கள் எல்லாம் காலையில் சீக்கிரமாக நட திறந்திருப்பாங்க. அந்த காலையில் நான்கு மணி பூஜை, மூன்றரை மணிக்கு, அஞ்சு மணிக்கெல்லாம் க கோவில் திறந்திருப்பாங்க. உங்களுக்கு அப்படி போக முடியும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த பெரிய கோவிலுக்கு நீங்கள் போகலாம். இல்லைம்மா வீட்டு பக்கம் சின்னதான ஒரு கோவில் தான் இருக்குன்னா எப்போ அந்த கோவில் திறக்கிறாங்களோ நீங்கள் பத்தரை மணிக்குள்ளே இந்த ஒரு வழிபாட்டை செய்யணும். இதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருந்துகிட்டே ஒரு இருபத்தி ஏழு உதிரி புஷ்பங்களை எடுத்துக்கோங்க. இப்போ மல்லிகைப்பூ சீசனாக இருக்குது, இல்லாட்டி உங்கள் வீட்டில் வேறு ஏதாச்சும் பூக்கள் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு வெள்ளை நிற பூக்கள் நீங்கள் இருபத்தி ஏழு பூ கரெக்டாக எண்ணி, ஏன்னா நம்ம இருபத்தி ஏழு முறை நம்ம அந்த கோவிலை வலம் வரணும், அதற்காக தான் கவுண்டிங் வந்து தப்பாயிடக்கூடாதுங்கிறதுனால இருபத்தி ஏழு பூ நீங்கள் ரெடியாக நீங்கள் எடுத்து ஒரு கவரில் நீங்கள் ஆக்கி எடுத்துகிட்டு போங்க. கோவிலுக்கு போகிறப்ப பெருமாளுக்கு வந்து நெய் தீபம் வந்து நீங்கள் பெருமாளுக்கும் சரி மகாலட்சுமி தாயாருக்கும் நெய் தீபம் நீங்கள் ஏற்றலாம், அர்ச்சனைகள் பண்ணலாம், கல்கண்டு பண்ணலாம். அதெல்லாம் அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள், நீங்கள் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். நம்ம அன்னைக்கு போயிட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி ஏழு புஷ்பத்தை நீங்கள் போய் எடுத்துகிட்டு போயிட்டு பெருமாளை ஆத்மார்த்தமாக நீங்கள் நல்லா வேண்டிட்டு, உங்களுக்கு பொருளாதார பிரச்சனையா இல்லை வேறு தனிப்பட்ட முறையில் ஏதாச்சும் பிரச்சனையா, இது சில விஷயங்களை எங்களுக்கு நடத்தி கொடு பெருமாளே அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு கொடிமரத்தோடு இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம். கடந்த முறையே நம்ம இந்த பதிவு கொடுத்துருக்கப்ப நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எங்கள் ஊர் பக்கத்தில் கொடிமரம் இல்லைம்மா, அப்போ என்ன பண்ணுறதுன்னு. கொடிமரம் இல்லாத பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது கிடையாதுங்க. அந்த நீங்கள் கோவிலை மட்டும் இருபத்தி ஏழு முறை நீங்கள் வலம் வந்தால் போதும். இப்போ கொடிமரம் இருக்குது, எதுக்காக இப்படி இருபத்தி ஏழு முறை நம்ம கவுண்டிங்ஸ்க்காக தான் இந்த ஒவ்வொரு முறையும் அந்த கொ பெருமாளை வந்து பிரதட்சணம் பண்ணுறப்ப அந்த கொடிமரத்தோடு சேர்த்து சுற்றிட்டு வரப்ப அந்த கொடிமரத்துக்கு கீழே ஒரு புஷ்பத்தை போடணும். அதே மாதிரி ரெண்டாவது ரவுண்டு நீங்கள் போயிட்டு வரப்ப திருப்பி ரெண்டாவது பூ போடணும். அப்படி இருபத்தி ஏழு முறை வந்து நம்ம வந்து கொடிமரத்தோடு சேர்த்து இப்படி சுற்றி இப்படி வரப்ப இருபத்தேழு புஷ்பங்கள் நீங்கள் சமர்ப்பிச்சுட்டு ஆத்மார்த்தமாக நீங்கள் வணங்கி நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ என்ன பிரச்சனைகளோ நீங்கள் பெருமாள் கிட்ட சொன்னாலே போதும். அடுத்த நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ள நிச்சயமாக நீங்கள் வேண்டிய விஷயங்கள் கைமேல் பலன் கொடுக்கும். இப்படி நம்ம பிரதட்சணம் வரப்ப உங்களுக்கு என்ன உங்களுக்கு சொல்லணுமோ, உங்களுக்கு என்ன பெருமாளேன்னு சொல்லிக்கலாம், இல்லாட்டி ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா இப்படி எந்த மந்திரத்தை வேணாலும் நீங்கள் உச்சரிக்கலாம். அப்படி அப்படி சுவாமி மந்திரத்தோடு நம்ம சொல்லி இப்படி சுவாமியை சுற்றுறதுங்கிறது அவ்வளோ ஒரு கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அப்படி விசேஷமாக நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரிய தடைகள் நமக்கு வந்துட்டே இருக்குது, நமக்கு சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது, வேண்டுதல்கள்லாம் நடக்கணும் அப்படிங்கிறவங்க ஓம் அனிருத்தனே நமக, ஓம் அனிருத்தனே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லி இப்படி வலம் வரப்ப என்ன பிரார்த்தனை வச்சாலுமே அது கண்டிப்பாக நடக்குங்க. அதே மாதிரி சீக்கிரமாக நடக்கணும் சில விஷயங்கள் நமக்கு அப்படிங்கிறப்ப ஓம் சித்தார்த்தையே நமக, ஓம் சித்தார்த்தையே நமக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் வலம் வரப்ப பண்ணலாம். இல்லாட்டி கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் இது மாதிரி ஓம் அனிருத்தனே நமக, ஓம் சித்தார்த்தையே நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொல்லலாம். அதே மாதிரி இப்போ ஏதாவது ஒரு வியாதி தீரணும், எங்களுக்கு நோய் நொடிகள் தீரவே மாட்டேங்குது, மருந்து மாத்திரையே எங்களுக்கு அவ்வளோ செலவாகுது, நாங்கள் அப்படி இதெல்லாம் நம்ம செலவு பண்ணிகிட்ருக்கோம், அப்படி எங்களுக்கு வியாதிகள் எல்லாம் குணமாகி ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபடுறப்ப நிச்சயமாக பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கணும், பொருளாதாரமானது நமக்கு அடுத்த கட்ட லெவலுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த நேரத்தில் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம் ஸ்ரீதர ஸ்ரீஷ ஸ்ரீனிவாச அப்படின்னு தொடங்குகின்ற இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த பொருளாதாரத்துக்கான நமக்கு நல்ல டெவலப்மெண்ட்ஸ் ஆகிறதுக்கான மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணியகால நேரத்தில் சொல்லுங்கள். இப்போ இது மாதிரிலாம் பண்ணுறோம், கோவிலுக்கு எங்களால் போகவே முடியலம்மா, இல்லை கோவில் தூரமாக இருக்குது, இல்லை பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கோவிலுக்கு போகிறதுக்கு நேரம் ஆயிரும், கோ இந்த நேரம் பத்தரை மணி வரைக்கும் தானே இருக்குங்களா அப்படிங்கிறவங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டிலையே பெருமாளுக்கு ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் தனியாக அகல இல்லாட்டி காமாட்சி விளக்கில் பெருமாளுக்கான ஒரு தீபம் நினச்சிட்டு அந்த தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு இந்த மந்திரங்களை நீங்கள் வீட்டிலேயே வச்சு பெருமாளுக்கு துளசிகள் கல்கண்டு ஏதாச்சும் சமர்ப்பிச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபட்டு பாருங்கள். பெருமாளுடைய அனுகிரகத்தாலே உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே தாங்க நடக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்க, நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நமோ நாராயணா இல்லாட்டி கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க.
கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ளே பெருமாள் அனுகிரகத்தாலே உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே பலிக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.